ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப சுலபமான மெத்தடில் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தோணும், ஸோ இவ்வளோ ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து நகை சேர்த்திக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான மெத்தடு தாங்க இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நகை விற்கிற ரேட்டில் நம்ம வந்து நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாவே பெஸ்ட் மெத்தடுன்னு நம்ம செலக்ட் பண்ணுறது ஒரு நகைச்சீட்டு ஸ்கீமில் தான் ஜாயின் பண்ணணும்னு நினைப்போம். அதுலேயும் நிறைய கடை இருக்கும். அதில் எந்த கடை நம்மளுக்கு வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும், நான் ரொம்ப நம்பிக்கையான கடை எது அப்படிங்கிற மாதிரிலாம் தேடி தேடி பார்த்து நம்ம வந்து நகைச்சீட்டை ஆரம்பித்து அது மூலமாக நம்ம வந்து நகை வாங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நகைச்சீட்டு போடுறதுனால நமக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் நகை வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம குறுகிய கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக குறுகிய சேமிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நம்ம வந்து நகை வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னும் வந்து ரொம்பவே ஈஸியான முறையில் நம்ம எப்படி வந்து நகை சீட்டு மூலமாகவும் நகை எப்படி வாங்க முடியும், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு நகை சீட்டு போட்டு நம்ம நகை வந்து வாங்கிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மேற்கொண்டு இப்போ நீங்கள் வந்து 2000 ரூபாய் போடுற இடத்துல 3000 ரூபாய் கூட ஈஸியாக சுலபமான முறையில் நம்ம போட முடியுங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிம்பிளான மெத்தடா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. நான் இப்போ வந்து இந்த 2-3 மாதமாக தான் இந்த மெத்தட் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சக்ஸஸாகவும் போயிட்டுருக்கு. அதனால தான் உங்களுக்கும் சொல்லுவோம், ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன். நம்ம சேனலை ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம வந்து 1 ருபி சேலஞ்ச் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா 1 ருபி சேலஞ்ச் வந்து 365 டேஸ்க்கு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லை முடியாதவங்க 100 டேஸ் எடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். அதாவது ஒரு நாளைக்கு 1 ரூபாய், இரண்டாவது நாள் 2 ரூபாய், மூன்றாவது நாள் 3 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சு டெய்லி பேசிஸில் 100 டேஸ் வரப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5500 ரூபாய் கையில் இருக்கும். அதே வந்து 150 நாட்கள் வரப்போ 11,325 ரூபாய் நீங்கள் வந்து இந்த மெத்தடில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இருக்கும். 200வது நாளில் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுவே பார்த்தீங்கன்னா 250வது நாளில் 31,375 ரூபாயாகும். 300வது நாளில் பார்த்தீங்கன்னா 45,150 ரூபா உங்களால் மிச்சம் முடிக்க முடியும். அதுவே அந்த இயர் ஃபுல்லாக உங்களால் 1 ருபி சேலஞ்சு பண்ண முடிஞ்சதுன்னா, ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 365வது நாளில் 65,795 ரூபா எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 65,795 ரூபா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சவரனுக்கு மேலேயே நம்மளால் வாங்கிக்க முடியுங்க. ஸோ எல்லாருனாலையும் வந்து ஒரு ஃபஸ்ட் டே ஒரு நாளில் 1 ரூபாய் எடுத்து வைக்க முடியும், இரண்டாவது நாள் 2 ரூபாய் எடுத்து வைக்க முடியும். அப்படியே கண்டினியூவாக போயிட்டு இருக்கிறப்போ மேக்ஸிமம் 100 நாளை தாண்டுறப்போ 100வது நாள் 100 ரூபாய் அப்படின்னு மாதிரி இருக்கும். 100 நாளில் தாண்டுறப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக எடுத்து வைக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும் இல்லத்தரசியாக. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி 100 நாள் 100 நாளாக 300 நாளைக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி உங்களால் என்ன சேவ் பண்ணணுமோ அப்படி சேவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து என்ன சொல்ல போகிறேன்னா அதே சிம்பிள் ட்ரிக்கு தான், ஆனால் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எப்பவும் போல் வீட்டில் நம்ம வந்து சேவ் பண்ணி ஒரு 2000 ரூபாய் 1000 ரூபாய் நகைச்சீட்டு போட்டுட்ருப்போம். இல்லைன்னா ஹஸ்பண்ட்டை சொல்லி ஹஸ்பண்ட் கொஞ்சம் அமௌண்ட் கொடுப்பாங்க, நீங்கள் சேவ் பண்ணி எடுத்து வச்சு நீங்கள் வந்து போட்டுட்ருப்பீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த நீங்கள் உண்டியல் சேவ் பண்ணிட்டு இருந்தவங்களாம் இருந்ததுன்னா இப்போ டெய்லி 1 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 30 நாளைக்கு வந்து 1 ருபி சேலஞ்ச் மட்டும் எடுத்து வைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே 1 ரூபாய், இரண்டாவது நாள் 2 ரூபா, மூன்றாவது நாள் 3 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 10வது நாள் 10 ரூபா அப்படி எடுத்து வைக்கிறப்போ 30வது நாள் பார்த்தீங்கன்னா 465 ரூபா உங்கள் கையில் இருக்குங்க.
29 ரூபா, 29வது நாள் 29 ரூபா, 30வது நாள் 30 ரூபா அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக இல்லத்தரசினாலும் எடுத்து வைக்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 430வது நாள் 465 ரூபா நம்ம கையில் சேர்ந்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 465 ரூபாய் வச்சு நம்ம வந்து ஒரு சீட்டு போடலாம். அதாவது 500 ரூபாயா சீட்டு போடலாம். இருந்தாலும் 1000 ரூபாய் சேர்த்தணும்னு நினச்சிங்கன்னா அதாவது 1 ருபி சேலஞ்சே வந்து 2 ருபி சேலஞ்சாக எடுத்துக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30வது நாள் 930 ரூபா உங்கள் கையில் இருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட 1000 ரூபாங்க. 1000 ரூபாய்க்கு ஒரு 70 ரூபாய் கிடையாது. நான் 30 நாளுக்கு சொல்லியிருக்கேன். சில மாதங்களில் 31 நாள் வரும். பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் 28 நாள் கூட வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஒரு 100 ரூபா வந்து சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா 1 ரூபா சேலஞ்சு 30 நாளுக்கு எடுக்கிறப்போ 465 ரூபாயும், 2 ரூபாய் சேலஞ்சாக எடுத்தீங்கன்னா 30வது நாள் பார்த்தீங்கன்னா 930 ரூபா உங்கள் கையில் இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டுக்கு நம்ம வந்து 1000 ரூபாய் சீட்டு கட்டுற மாதிரி இருந்ததுன்னா 930 ரூபாய்க்கு மேலே ஒரு 70 ரூபாய் கட்டி நீங்கள் 1000 ரூபாய் கண்டிப்பாக கட்டிக்க முடியுங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ உங்களால் வந்து 11 மாதம் ஸ்கீமில் நீங்கள் சேர்றீங்க அப்படின்னா 11,000 ரூபாய் ஈஸியாக நீங்கள் வந்து சேர்த்திக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மங்களன் மங்கலில் 15 மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து போனஸும் கொடுப்பாங்க. வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம், GST இல்லாமல் எடுத்துக்கலாம் மங்களன் மங்கலில். ஸோ அப்படி நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தால் என்னென்ன கடை வந்து பெஸ்ட்டாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. ஸோ இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் 1 ரூபாய், இரண்டாவது நாள் 2 ரூபான்னு சொல்லிட்டு 30 நாளுக்கு எடுத்து வச்சிங்கன்னா 465 ரூபா வந்துடும். ஸோ 1 ருபி சேலஞ்சுக்கு பதிலாக நீங்கள் 1000 ரூபாயை சேர்த்தணும்னு நினச்சிங்கன்னா 2 ருபி சேலஞ்சாக எடுத்தீங்கன்னா 930 ரூபா வந்துருங்க. இல்லை எனக்கு வந்து நான் வந்து 3 ருபி சேலஞ்ச் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1395 ரூபா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்துருங்க. ஸோ இந்த சிம்பிள் மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நகைச்சீட்டு போட்டிங்கன்னா GST அதாவது சாரி வேஸ்டேஜ் இல்லாமல் கண்டிப்பாக நகை வாங்கிக்க முடியுங்க. இந்த மெத்தடு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும். இல்லத்தரசிகளாக நிறைய பேர் உண்டியலில் சேவ் பண்ணிட்டு இருப்பீங்க, கிடைக்கிற அமௌண்ட்டு சேவ் பண்ணிட்டு இருப்போம். அதுக்கு பதிலாக இப்படி ஒரு டார்கெட் வச்சு 30 நாளில் இப்படி ஒரு அமௌண்ட் எடுத்து நம்ம வந்து சீட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சீட்டும் கட்டிடுவீங்க, பணமும் சேர்ந்துரும், உங்களுக்கு வந்து ஒரு நகையாகவும் கிடைச்சிரும் வேஸ்டேஜ் இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.